Kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒன்றிய அரசு அமைச்சரவை கூட்டத்தில் இன்று சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஒப்புதல், அது ஒன்றிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காரு. இந்த ஒப்புதல் அப்படிங்கிறது பல எதிர்கட்சிகளோட வெற்றி அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பாக திரு மக்களவை எதிர்கட்சி தலைவர் rahul gandhi அவர்களுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு பலராலும் இன்னைக்கு பேசப்பட்டுட்டு வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற கோரிக்கை எப்போயிலிருந்து இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியார் காலத்திலிருந்தே இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு கடைசியாக எப்போ எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1931 வந்து எடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் இந்திய சுதந்திரம் அடைந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படலை, வெறும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு மட்டும்தான் எடுக்கப்படுது. அப்படியே சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாலும் மக்கள் அது வந்து பெருசாக வெளியிடப்படுறதில்ல அப்படிங்கிற ஒரு தகவல்லாம் இருக்கு. இப்போ அந்த அடிப்படையில் 2024 நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி குறிப்பாக இந்தியா கூட்டணி வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், அது வந்து முக்கிய விஷயமா இருக்கு அப்படின்றத வந்து ஒட்டி பிரச்சாரம் செய்யப்பட்டது. அதில் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi பாரத் ஜோடோல இருந்து தொடர்ச்சியாக அவர் நடைபெறக்கூடிய கூட்டங்களில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிகள்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பு என்ன முக்கிய, அதோட முக்கியத்துவம் என்ன, அதோட அவசியம் என்னன்றதை தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டு இருந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு என்ன தேவை, அதனால என்ன நன்மை இருக்கு, ஏன் அது இவ்வளவு முக்கியமா பார்க்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு அமைத்து இத்தனை ஆண்டு காலம் கழிச்சு இன்னைக்கு வந்து மக்கள் தொகை பெருக்க வந்து ஒவ்வொரு சாதியினும் பல மடங்கு அது அதிகரிச்சிருக்கு அப்படின்னு பார்க்க முடியும். அப்போ இன்னைக்கு இருக்க மக்கள் தொகையின் அடிப்படையில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து சமூக நீதியை வந்து நிலைநாட்டணும், அதாவது இடஒதுக்கீடை அனைவருக்கும் வந்து சமமாக பிரித்து கொடுக்கணும் அப்படின்னா சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கு. அந்த அடிப்படையில தான் தொடர்ச்சியாக எல்லாருமே வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து வேணும்னு வலியுறுத்துறாங்க. தமிழகத்திலுமே கூட திமுக கட்சியும் அப்புறம் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி, பாமக கட்சி போன்ற நிறைய கட்சிகள் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு ரொம்ப முக்கியத்துவமானது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டு இருந்தாங்க. இப்போ அந்த அடிப்படையில் ஒன்றிய அரசு இதுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்கு. ஒன்றிய அரசு ஒப்புதல் அளிச்சதுக்கு முன்னாடி பல அரசியல் காரணங்கள் இருக்கு அப்படின்னு வந்து பேசப்படுது. அதை நம்ம என்னங்கிறத வீடியோவில் பார்ப்போம். இப்போ அந்த அடிப்படையில் ஆனால் இன்னைக்கு வந்து சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம், அது வந்து வேணும், அதை நம்ம வச்ச கோரிக்கை நிறைவடைஞ்சிருக்குங்கிறது எல்லாருக்குமே வெற்றி, எல்லாருக்குமே சந்தோஷமான ஒரு விஷயம், அதுக்கு வந்து வரவேற்கத்தக்கதாக இருக்கு. ஆனால் இவ்வளோ ஆண்டு காலம் இந்த ஒன்றிய அரசு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் எடுக்காம இருந்துச்சு அப்படின்றதுக்கு பின்னாடியும் அரசியல் நோக்கங்கள் இருக்கு. அப்போ மோடி அரசுக்கு என்ன அச்சுறுத்தல்னா, இது இந்த கணக்கெடுப்பின் மூலம் யார் வந்து அதிகமாக உயர் பதவிகள் எல்லாம் இருக்கிறாங்க, நாட்டினுடைய உயர் பதவிகள் எல்லாம் உயர்ந்த சாதிகளால் நிரப்பப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வெளிவந்துடும் அப்படிங்கிற ஒரு அச்சத்தினாலேயே மோடி அரசு இதை இவ்வளோ ஆண்டு காலமாக வந்து செய்யாமல் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடியிலிருந்தே வந்து இதுக்கு வந்து பல அரசாங்கங்கள் வந்து இதை வந்து மேற்கொள்ளாமல் இருந்துச்சு. குறிப்பாக 2014க்கு அப்புறம் மோடி அரசு வந்து இதுக்கு வந்து பல இடத்துல வந்து சொன்னாலும் அது வந்து செவிமடுக்காமல் இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அப்போ அந்த அடிப்படையில் இன்னைக்கு இதுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஆனால் இது ஒப்புதல் இது ஒன்றிய அளவில், அதாவது இந்திய அளவில் இந்திய தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பினோட சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. கடைசியாக கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2011 எடுத்தது தான். இருந்து அதுக்கப்புறம் இன்னும் எடுக்கல. எப்போ எடுத்திருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 2021-22 வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்திருக்கணும். ஆனால் அப்போ வந்து கொரோனா காலகட்டங்களால் அப்போ வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. அதனால இப்போ வந்து அதன் பிறகு வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடுத்து எடுக்கும் போது சாதி வாரி கணக்கெடுப்பு சேர்த்து எடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய கோரிக்கை நீங்கள் நிறைவடைஞ்சிருக்கு. ஒன்றிய அரசு வந்து ஒப்புதல் அளிச்சிருக்கு. அப்போ இதுக்கு முன்னாடி வந்து இன்னொரு டிபேட்டு இதில் இருக்கு. என்ன டிபேட்டுன்னு பார்த்தீங்கன்னா சாதி வாரி கணக்கெடுப்பு மாநிலங்களே எடுத்துக்க வேண்டியதானே அப்படிங்கிற ஒரு டிபேட் இருக்கு. அதை வந்து சில மாநிலங்கள் முன்மாதிரியாக எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியும். அதில் முதல் மாநிலமாக பீகார் மாநிலம் வந்து நிதிஷ்குமார் அவர்கள் தலைமையில் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து 2023 வந்து எடுக்கிறாங்க. 2023 அக்டோபரில் எடுக்கிறாங்க. அக்டோபரில் எடுத்து அதிகாரப்பூர்வமாக இடஒதுக்கீடு வந்து 65 மாநில இடஒதுக்கீடு வந்து 65% வந்து அதிகரிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு டேட்டா ஒன்று இருக்கு. இப்போ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒடிசா, கர்நாடகா, அதன் பிறகு நான்காவது மாநிலமாக ஆந்திராவும் வந்து அதை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தொடர்ச்சியாக வட மாநிலம் கட் பண்ணிடுங்க. அப்போ தொடர்ச்சியாக அந்த சைடு இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்லையும் சாதிவாரி கணக்கெடுப்பு முன்மாதிரியே எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து முக்கியமான விஷயமா இருக்கு. அந்த அடிப்படையில் அதை முன்வைத்து கூடமே தமிழகத்தில் வந்து பல அரசியல் கட்சிகள் வந்து தமிழக அரசியல் வந்து ப்ரொபோசல் வைக்கிறாங்க. நீங்கள் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு தான் மாநில அரசை எடுக்கலாம் அப்படிங்கும் போது ஸ்டாலின் முதல்வர்கள் வந்து அது முற்றிலுமாக புறக்கணிச்சு இல்லை இது ஒன்றிய அரசு தான் எடுக்கணும், ஒன்றிய அரசு எடுத்தால் தான் சரியா இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஒன்றிய அரசுக்கு வந்து பிரதமர் மோடி அவர்களுக்கு வந்து கடிதம் எழுதுறாரு. அப்போ அந்த அடிப்படையில் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்க மக்கள் தொகையின் அடிப்படையில் அனைத்து சமூகத்தினருக்கும் சரியான பங்களை வந்து அரசு துறைகளில் மற்ற எல்லா இடஒதுக்கீடுகளும் சரியான பங்களிப்பு பெறணும் அப்படின்னா இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு இன்னைக்கு ரொம்ப முக்கியமான அம்சமா இருக்கு. அந்த அடிப்படையில் ஒன்றிய அரசு ஒப்புதல் கொடுத்திருக்கு. இது வந்து ஒட்டுமொத்தமா இது எதிர்கட்சிகள் பலரும் இது வந்து அழுத்தம் கொடுத்திருந்தாலும் திரு rahul gandhi அவர்களுடைய அந்த அதாவது அவரோட அந்த முன்னெடுப்பு அப்படிங்கிறது இதுல வந்து கூடுதலாகவே இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சியிலுமே ஓப்பரா பேசுறாங்க. இப்போ அந்த அடிப்படையில இது வந்து பாரத் ஜோடோ யாத்திரையிலிருந்து அடுத்தடுத்து அவர் மேற்கொண்ட நடவடிக்கையில தொடர்ச்சியாக வந்து பேசிட்டு இருந்த விஷயம்தான் சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு நினைவாயிருக்கு, இன்னைக்கு வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு விஷயம் நடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறதான். அப்போ இந்த ஒன்றிய அரசு இதை தாக்கல் செய்தது பின்னாடி நம்ம முன்னாடி ஒரு அரசியல் காரணம் இருக்குன்னு சொன்னோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பீகார் சட்டமன்ற தேர்தல் இப்போ வர அக்டோபர் மாதம் சம்திங், சாரி ஓகே அதையும் கட் பண்ணிடுங்க. பீகார் சட்டமன்ற தேர்தல் வந்து இந்த ஆண்டு இறுதியில் நடக்க இருக்கிற நிலையில தொடர்ச்சியா தன்னுடைய அரசு நிலைகளுக்காக இந்த கோரிக்கைகள்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சு தனக்கு எப்போ தக்க நடவடிக்கை வருதோ அந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அமல்படுத்துது அப்படிதான். அப்போ இன்னும் 2-3 விஷயங்கள் கூட இதை நினைச்சு நம்ம பார்க்க முடியும். அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பகல்காம் தாக்குதல் பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கு. அந்த பிரச்சனை விஷயமாவும் இன்னைக்கு மிகப்பெரிய பரபரப்பு இருக்கு. இதை பத்தி மக்கள் தொடர்ச்சியாக கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க நிலையில திடீர்னு அதுக்கு மாற்றா வந்து அதை வந்து ஒரு ஸ்டாப் பண்ண ஒரு பிரேக் த்ரூ வந்து பண்ணணும் அப்படிங்கிற அடிப்படையில இந்த அறிவிப்பு வெளிவந்ததாகவும் அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுது. ஆனா இந்த மாதிரியான பல அரசியல் காரணங்களும் எப்போதும் பாஜக அரசுக்கு இருந்து கொண்டேதான் இருக்கிறது. தன்னுடைய நிகழ்ச்சி நிரலும் தன்னுடைய அஜெண்டாவும் எப்போதும் நிறைவேறணும் அப்படிங்கிற பட்சத்துல தான் செயல்பட்டு இருக்காங்க. இப்போ இன்னைக்கு வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து ஒப்புதல் அளிச்சது வந்து தமிழகத்துல பலரும் அதுக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சு வந்து வெற்றி, ஓகே இது நமக்கான வெற்றி அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. உண்மையிலுமே அனைத்து எதிர்கட்சிகளுக்கும் மக்களுக்கும் அடுத்தது இப்போ இந்த சமூக நீதியை நிலைநாட்டணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முன்னெடுப்பா ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கு. இது எல்லாருக்கும் கிடைச்ச ஒரு வெற்றியை தான் வந்து எல்லாரும் பார்க்கணும். தமிழகத்திலுமே கூட டிஎம்கே அரசுக்கு மிகப்பெரிய விமர்சனம் ஏற்பட்டுச்சு. சமூக நீதி ஆட்சின்னு சொல்றீங்க, ஆனா சமூக நீதியை நிலைநாட்டுறதுக்கு இடஒதுக்கீடு ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. அப்ப இதே இடஒதுக்கீடு நிலைநாட்டுறதுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து உடனடியாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பாமக கட்சியிலேருந்து பல கட்சிகள் வந்து நெருக்கடி கொடுத்தாலும் இது வந்து ஒன்றிய அரசு தான் எடுக்கணும் அப்படின்னு வந்து திட்டவட்டமாக தமிழ்நாடு அரசு முடிவெடுத்தாங்க. பல இடத்துல வந்து அதான் முடிவு எடுக்கப்பட்டிருந்தது. அடுத்த கட்டமாக இது போன்றைய தொடர்ச்சியான மக்கள் கோரிக்கைகளும் ஜனநாயக சக்திகளோட கோரிக்கையும் அடுத்தடுத்து நிறைவேறதுக்கு தொடர்ச்சியாக களத்தில் இருக்கணும். எதிர்கட்சிகளோட அழுத்தம் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. இப்போ எதிர்கட்சிகளோட அழுத்தம் ரொம்ப, அதான் நம்ம ஆரம்பத்துல சொல்லிட்டு எதிர்கட்சிகளோட அழுத்தம் முக்கியமா இருக்கு. அதை வந்து இந்தியா கூட்டணியிலிருந்து முன்னெடுத்த rahul gandhi அவர்களோட இம்பாக்ட் ரொம்ப மிக பெருசா இருக்கு. பலரும் இன்னைக்கு பேசப்படுறது என்னன்னா பல செய்திகள்ல பல இதில் வந்து ராகுல் காந்திக்கு கிடைத்த வெற்றி, ராகுல் காந்தியோட முன்னெடுப்பு ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில அடுத்தடுத்து இந்த மாதிரியான மக்கள் ஆலோசனைகளும் மக்கள் நல திட்டங்களும் உடனுடனே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதுக்கு வந்து இன்னைக்கு எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் வந்து ரொம்ப மிகவும் சிறப்பான முறையில் அழுத்தம் கொடுக்கணும். அது இன்னைக்கு மக்களுடைய தேவையா இருக்கு அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அடுத்தடுத்து என்னென்ன நடக்குதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.